தமிழ்நாடு அரசு நகர்ப்புற சுகாதாரத் திட்டம் மூலம் சென்னை மாநகராட்சி வேலைவாய்ப்பு 2024 ஆட்சேர்ப்பு தகவலின்படி 220 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அமைப்பின் பெயர் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன். வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் Epidemiologist – 1, Medical Officer – 28, Staff Nurse – 71, Lab Technician – 33, Pharmacist – 8, X-Ray Technician – 5, Auxiliary Nurse and Midwife – 70, Operation Theatre Assistant – 3, Accounts Assistant – 1. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 220. சம்பளம் 11,200 ரூபாய் முதல் 60,000 ரூபாய்.